ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பீட்ரூட்டு பொரியல் தான் செய்ய போகிறேன். எங்கள் வீட்டில் இல்லை, நிறையா பேர் பசங்கள்லேருந்து எல்லாருமே பீட்ரூட்டு பொரியல்னாவே சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. அது என்ன தெரியல, அந்த ஸ்மெல்லு வந்து அவங்களுக்கு நிறையா குழந்தைங்களுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குட்டீஸ்லேருந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க. அதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சு அதில் நான் எண்ணெய் சேர்த்து தாளிப்புக்கு வந்து ஜீரகம் தான் சேர்த்துருக்கேன். அது நல்லா பொரிஞ்சு வந்த வாட்டி பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். அரை தக்காளி அரை தக்காளி வந்து இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. கூடவே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இது எல்லாமே பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பொடி பொடியாக நறுக்குன பீட்ரூட்டு வந்து நான் இதை சேர்க்க போகிறேன். இந்த அளவுக்கு நல்லா பொடியாக நறுக்கிங்க, அதுதான் நல்லாயிருக்கும். நீங்கள் துருவி கூட சேர்க்கலாம், அதை விட இது டேஸ்ட்டு ரொம்ப இதாக நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் பசங்களுக்கெல்லாம் நீங்கள் அந்த மாதிரி துருவி நீங்கள் சேர்த்து இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெயிலேயே நல்லா வதங்கின வாட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் போகட்டும். அதுக்கப்புறமா நமக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். எங்கள் வீட்டில் எல்லாம் என் பசங்கள்லாம் இந்த பீட்ரூட் பொரியல் செஞ்சாவே அந்த ஸ்மெல்லு வந்து அவங்களுக்கு எப்படி சொல்கிறது, அவங்க வந்து அம்மா மண் வாசனை வருதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு மண்ணோட தன்மை வாசனை, சில கீரை இந்த பீட்ரூட்டெல்லாம் எங்கள் பசங்களாம் சொல்லுவாங்க அப்படி தான். அதனால தான் அவங்கெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிடுவாங்க. கூடவே இப்போ மசாலா பொடியெல்லாம் சேர்த்துடலாம். உப்பு, மஞ்சத்தூள், தனியாத்தூள், மசாலா பொடி, நீங்கள் எந்த கறி மசாலாவும் சேர்த்துக்கலாம், சிக்கன் மசாலா, ஆனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த மெத்தடில் செஞ்சாக்கா சூப்பராக இருக்கும். ஆனால் தண்ணி வந்து நம்ம பார்த்து பார்த்து தான் சேர்த்து நல்லா கலந்து பொரியல் பொரியலாட்டமே தான் செய்யணும். இந்த நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றி நம்ம செஞ்சிட்டாக்கா ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துடும். அந்த மாதிரி நீங்கள் பிடிச்சா அந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றி பீட்ரூட்டு கிரேவியாக கூட செய்யலாம், அது சூப்பராகவே இருக்கும், மசாலா குழம்பாட்டம் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து பொரியல் மெத்தடில் தான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாம் மூடி போட்டு மூடி ஒரு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள், தண்ணியெலாம் நல்லா வற்றி வந்துருச்சு. நல்லா கலந்து விட்டு தண்ணி மட்டும் பார்த்து பார்த்து நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணுங்க. இது மசாலா பொடி, இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்க்குறதுனால நல்லா இருக்கும். இதை அந்த பீட்ரூட்டு வாசனையே வரல தெரியுமா? அதை சாப்பிட்றவங்க கண்டிப்பாக அந்த கலர் வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. மற்றபடி எல்லாம் அந்த டேஸ்ட்டு அந்த வாசனை வருதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு பீட்ரூட்டு வாசனை சில பேர்த்துக்கு பிடிக்காது. ஆனால் இதில் அந்த மசாலா பொடியெல்லாம் சேர்க்குறதுனால அந்த வாசனையே வராது. இப்போ நாம் வந்து துருவன தேங்காவை இது கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருந்தால் போதும். பாருங்கள், தேங்காய் சேர்த்த உள்ளே அந்த இந்த அளவுக்கு ட்ரையாக தான் இருக்கணும். இது நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய பசங்களாக இருந்தால் சின்ன குழந்தைங்க கொடுக்கக்குள்ளே நீங்கள் துருவி யூஸ் பண்ணலாம், அது நல்லாயிருக்கும். கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டிலே சாப்பிடாத பசங்கள்லாம் இப்போல்லாம் சாப்பிட்றாங்க. பார்த்திங்களா, இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம ரொம்ப தண்ணி சேர்த்துட்டாக்கா லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் பேக் பண்ண முடியாது. இப்போ பாருங்கள், சூப்பராக குக் ஆகிடுச்சு, ரெடி ஆகிடுச்சு. நாம் இப்போ இறக்கிடலாம். நீங்களும் இதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். பீட்ரூட் பொரியலான்ட்டு எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.